இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
லேட்டானாலும் லேட்டஸ்டா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இது போன்ற நடவடிக்கைகள் இன்னும் முன்னதாகவே எடுத்திருக்கப்பட வேண்டும். பட் ஆனா இப்ப மாதிரி எடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி ஆஹ் மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் வந்து பாத்தீங்கன்னா தன்னையோ இல்லைன்னா வந்து ஆஹ் தன்னை சார்ந்தவர்களையோ வந்து பாத்தீங்கன்னா கெடுக்கிறான், அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தப்பா வழி நடத்துறான்னா நம்மள அதை விட்டுடலாம். ஆனா ஒரு சமூகத்தையோ ஒரு சமயத்தையோ காயப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதை விடக்கூடாது. எல்லாரும் அதற்கு எதிர்க்கு நிற்க வேண்டும். நிறைய யூடியூபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. அது ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அவர் கேர் பண்ணவே இல்லை. அதாவது நெகட்டிவா என்ன பண்ணார் அவரு, அதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸை பாசிட்டிவா என்ன பண்ணாரு எடுத்து என்னை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணாரு, செலிபிரிட்டியா மாறிட்டார். சோ அதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அவரோடு இருந்தவர்கள் தான். அவரை வந்து இது போன்ற விஷயங்களில் தொடர்ந்து செய்வதற்கு கூட இருந்தவங்களும் ஊக்குவித்திருக்காங்கன்னு சொல்லணும். யார் யாரெல்லாம் கை தட்டினியோ, யார் யாரெல்லாம் விசில் அடிச்சியோ, யார் யாரெல்லாம் அவருக்கு வந்து பணத்தை வாரி வாரி கொடுத்தீங்களோ, யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவனோட கான்சென்ட்ல வந்து காசு கொடுத்தீங்களோ, நீங்களும் அதுக்கு உடந்தையானவர்கள் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உலக மனிதன் என்பவன் வந்து சம்பாதிக்கிறது வேற ஒரு விஷயம், ஊழியம் என்ற பெயரில் சம்பாதிப்பது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஒரு விஷத்தை மனித குலத்துக்குள்ள ஆஹ் ஏற்றுவது போலதான் ஒரு பெரிய ஒரு பாவம். அது அதை அந்த மனுஷன் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தான். எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களை மதிமயக்கி அவனுடைய இசைக்கு ஏற்றாட்டுல அந்த மகுடிக்கு மயங்கின பாம்பு போல ஆட வைத்து தன்னை அலங்கரித்து கொண்டு ஒரு அசிங்கமான ஒரு வேலையை செஞ்சிருந்த ஒரு மனிதனுக்கு இன்னைக்காவது வந்து ஆண்டவர் ஒரு நல்ல தண்டனை கொடுத்திருக்காரு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இவர் திருந்து வரானா கண்டிப்பா என்ன பண்ணாரு, திருந்த மாட்டாரு. ஒருவேளை வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றாலும் திரும்பி வரும்பொழுது பாத்தீங்கன்னா இன்னும் டெக்னிக்கா வருவாப்புல. ஏன்னா வந்து சிறைச்சாலைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப யாருக்கும் திருந்திருக்க வாய்ப்பு கொடுக்கல. வெளியில வந்து திருத்தி திருத்தமாக ஒரு தவறை செய்வதற்கு தான் என்ன பண்ணுது, அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு வழிகாட்டுதல் கிடைக்குது. எனவே கண்டிப்பா வெளியே வந்து வேஷம் போடுவாரு. நீங்களும் நம்ப தான் போறீங்க, திரும்பி விசில் அடிச்சு ஆடதான் போறீங்க. ஆனாலும் இப்ப நம்ம எதுக்காக பேசுறோம் அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது போல நமக்கும் ஒரு குடும்பம் உண்டு. அந்த குடும்பம் என்ன, நமக்கு ஒரு சபைகள் உண்டு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சில சபைகளுக்காக நான் மட்டும் தான் பேசுறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் சர்ச். இப்ப நம்ம அப்படி இல்லை, ஒரு சிஎஸ்ஐயோ இல்லைன்னா ஒரு ஆர்சியோ இல்லைன்னா வந்து ஒரு இஎஸ்ஐயோ இந்த மாதிரி இந்த சபை அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மனிதன் உள்ள வந்து நுழைந்து தன்னுடைய பாடல்கள் மூலமா தன்னுடைய இந்த அங்க அசைவுகள் மூலமா பாத்தீங்கன்னா ஒரு அசிங்கமான ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி கொண்டிருந்தான். சோ அதுக்காக தான் நாங்க குரல் கொடுத்தோம். மற்றபடி வந்து அவன் வந்து சம்பாதிக்கிறவன் ஆண்டவர் பேரை சொல்லி எல்லாரும் சம்பாதிக்கான், எல்லா அநியாயக்காரனும் சம்பாதிக்கான். சோ அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த விஷ விதையை நமது பிள்ளைகளுக்குள் தூவ முயற்சி செய்யும் பொழுது நாங்கள் தடுக்க முயன்றோம். திருநெல்வேலி பாளையங்கோட்டையில இருக்கிற அந்த சாந்தி நகர் சபைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயர் வந்து அவனை இழுத்துட்டு வந்தாரு. இப்ப நான் மட்டும்தான் அதுக்கு வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சேன். அந்த சபைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து அப்படி ஒரு ஆடல் பாடலை உருவாக்கி எல்லாரையும் ஆட வச்சு இப்ப இந்த கூட்டத்துல பூந்து ஓடுறான் பாருங்க, இந்த மாதிரிலாம் ஓடி ஒரு போதகனுக்கு எந்த விஷயங்கள் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் துணிகரமாக துணிந்து செஞ்சான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்து. சோ அதனால நம்ம என்ன பண்ண சொன்னோம். ஆனாலும் அவன் மேல எந்த தப்பும் கிடையாது. அவன் வந்து ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டான். அவனுடைய பாட்டுல அழகா சொல்லியிருப்பான், குறை சொல்ல மாட்டேன், குற்றம் சொல்ல மாட்டேன், மற்றவங்க தலையில கொட்ட மாட்டேன் ப்ரோ. ஆனா வேதாகம் என்ன சொல்லுதுன்னா, கொட்டி புத்தி சொல்லுன்னு சொல்லி சொல்லுது. மற்றவனுடைய தலையில கொட்டு, அவனுக்கு புத்தி சொல்லுன்னு சொல்லுது. ஒரு சங்கீத புஸ்தகத்துல வந்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணு அஞ்சுல, நீதிமான் என்னை தயவாய் கொட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும். கொட்டணும் முதல்ல என்ன பண்ணணும், மண்டையில ஒரு போடு போடணும். தப்பான வழியில போகும்போது ஒரு கொட்டு போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தயவாய் அவனுக்கு ஒண்ணு புத்தி சொல்லணும். இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த புத்தி சொல்றது பிடிக்கவே மாட்டேங்குது. அதாவது அப்போ வந்து இவர் யோக்கியரா, இவர் வந்து எல்லாருக்கும் புத்தி சொல்லலாமா, உடனே பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு வசனத்தை காட்டுவாங்க. ஆஹ் அதாவது பிறரை குற்றவாளி என்று தீர்க்க நீயே வந்து என்ன பண்ற? நான் என்ன சொல்றேன்னா, யாரையும் நம்ம திருத்த போறது இல்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னா சிலரை வந்து தவறான வழிகாட்டுதலுக்கு நேராக செல்லுகின்ற ஒரு மனிதனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உணர்த்தும் பொழுது அவன் பின்னால் போய் தனக்கும் கேடு விளைவித்துக் கொண்டு மக்களை தடுப்பதற்கு அது வந்து ஒரு ஆயுதமாக நம்ம நம்ம பயன்படுத்தணும். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அவன் என்ன சொல்லிட்டான் சொல்லிட்டான் அதாவது என்ன பண்றதுல கடிந்து உபதேசம் சொல்றது இல்ல, கடினமான வார்த்தை பேசுறதுல, கிருபையை பற்றி பேசி ஒரு ஆட்டம் போட்டு ஜாலி என்ஜாய்மெண்ட். ஆனா பைபிள் அப்படி சொல்லல, கொட்டு புத்தி சொல்லு, அது வந்து பாத்தீங்கன்னா அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும். என்ன எண்ணெய் இல்லாத தலை எப்படி பரட்ட தலையா இருக்கு, அவன் மண்டே அப்படிதான் இருந்துச்சு, பரட்ட தலை மாதிரி வச்சிருந்தான் பாருங்க. அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன், அதோட விட்டுற மாட்டேன். நான் கொட்டி புத்தி சொல்லி தலைக்கு ஒரு எண்ணெயை போல அவனுக்கு என்ன பண்ண மாறி அவன் இக்கட்டுகள்ல அவனுக்கு புத்தி சொல்லுவோம். இப்பவும் நம்ம என்ன பண்ணுவோம், புத்தி தான் சொல்றோம். நீ திருந்து, நீ இன்னும் வந்து பார்த்தோன்னா இஸ்ரவேலா தான் இருக்க, நீ இஸ்ரவேலா மாறவே இல்லை. ஆனால் இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண மாட்டான், நம்ம எவ்வளவோ புத்தி சொல்லிட்டோம், எத்தனையோ யூடியூபர்ஸ், எத்தனையோ பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கவே இல்லை. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அந்த அந்த போதை, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடல் பாடல், பணம், பதவி, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய போதை. விடிவெள்ளி, இவன் வந்து வானத்தில் விழுந்த விடிவெள்ளி, இது குறித்து நானும் பேசியிருக்கேன். அதாவது இந்த தூதர்கள் எப்படி தள்ளப்பட்டாங்களோ அது போல தள்ளப்பட்டவன். அது அவங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு என்ன பண்றான், அந்த இசை ரொம்ப இனிமையா மீட்டி தான் என்ன பண்ணிருக்கான். அன்னைக்கு ஆண்டவரை மயக்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணான், ஆண்டவருக்கு மேலாக ஏறணும்னு சொன்னோன்னே என்ன பண்ணான், குடிச்சு தள்ளப்பட்டான். அது போலதான் பாத்தீங்கன்னா இவனோட நிலைமையும், இவனுடைய இசை, இவனுடைய பாடல்களும் ரொம்ப இனிமையா இருக்கும், கேட்கறதுக்கு அருமையா இருக்கும். நாங்க தொடர்ந்து சொல்லுவோம், சிஎஸ்ஐ ஆலயங்கள்லயோ சபைகள்லயோ இவரை பாடாதீங்க கேட்காதீங்கன்னு சொல்லுவோம். ஆனா நற்கரையும் கூட என்ன பண்றாங்க, இப்ப பாடுறாங்க, நானும் என் வீடும் என் வீட்டாரும். அதாவது என்ன சொல்றேன்னா, பாடல் நல்லாதான் இருக்கு, அருமையா தான் இருக்கு, கேட்கறதா தான் இருக்கு. அது யார் எழுதுனது, என்ன நிலைமையில எழுதுனது அப்படிங்கிற நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு குஷ்டரோகி கையில ஒரு நல்ல ஒரு லட்டு இருந்தா வாங்கி சாப்பிடுவீங்களா? சாரோல் நவராஜ் அம்மை அவரோ இல்லைன்னா பாத்தீங்கன்னா பெர்க்மான்ஸ் அவர்களோ பாத்தீங்கன்னா வேதத்தை தியானித்து அதன் மூலமாக ஆண்டவர் தருகின்ற தரிசனங்கள் மூலமாக பாட்டு எழுதினாங்க. அது போல டிஜிஎஸ் ஐயா கூட எடுத்துக்கலாம். அது போல ஏராளமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய அனுபவத்திலும் ஜெபத்திலும் தெரிந்திருந்து வேதத்தில் உட்கார்ந்து என்ன பண்ணா பாட்டு எழுதுனாங்க. இவன் எங்க உட்கார்ந்து பாட்டு எழுதுறான்? ஸ்டூடியோல உட்கார்ந்துக்கிட்டு எப்படி வந்து என்ன பண்ணலாம், ம- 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 மக்களை வந்து மயக்கி எப்படி வந்து என்ன பண்ணலாம், காசை புடுங்கிறதுக்கு யூடியூப்ல எப்படி வந்து அதிகமான ஹையஸ்ட் வியூஸ் கொண்டு வரலாம்னு சொல்லி ஊட்டியில போய் என்ன பண்றான், ஆட்டம் போட்டு என்ன பண்றான், பாட்டு எடுக்கிறான். சோ அதை வந்து நீங்க கேளுங்க, தப்பு இல்ல, பாருங்க, தப்பு இல்ல. ஆராதனையில பாடுறது எவ்வளவு பெரிய அவலம், எவ்வளவு அசிங்கம், அதை கூட உணராம இருக்கீங்களே. சோ அதுதான் நாங்க சொல்றோம். நாங்க அதாவது சொல்றோம், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, அவன் திருந்த மாட்டான். ஆனா நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நாங்க தொடர்ந்து பேசுறோம். நீ ஊழியன்னு சொல்றவன் பவுல் சொல்றாருல, மற்றவர்களுக்கு போதிக்கிற நான் வந்து ஆகாதென்று தள்ளப்பட்டவனுக்கு என்னுடைய சரீரத்தை ஒடுக்கி என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன். இவன் ஒடுக்குனானா இவன் ஏன் ஒடுக்க விட்டீங்களா நீங்க? என்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு, அது ஆண்டவர் பாத்துக்குவாரு. அப்ப உன் வீட்டுல உள்ள பிள்ளைய இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணா அப்ப ஆண்டவர் பாத்துட்டு இருப்பியா? நீ போலீஸ் கேஸ் கொடுக்க முடியா? உன் திருடன் வந்து என்ன பண்றான், வந்துட்டு இருக்கான். நம்ம தான் வீட்டை பூட்டி வைக்கணும். அவன் வந்து என்ன பண்றான், கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான்னா உன்னுடைய கவனக்குறைவு தான் என்ன பண்ணும், திருடனுக்கு வாய்ப்பு கொடுக்கிறது. சோ அது போலதான் பாத்தீங்கன்னா இவனை போன்றவர்கள் திருடர்களாக என்ன பண்றாங்க, ஊழியத்தின் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் பெயரை சொல்லி ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நினைத்து உங்களையும் உங்கள் பொருட்களையும் திருடுகிறார்கள். தப்பு உங்ககிட்ட தான். நீ அங்க போற, நான் ஒரு நாளையும் கான்சர்ட் போனதில்லை, இதுக்கும் போனதில்லை, என் பிள்ளைங்களும் போனதில்லை. நமது பிள்ளைகளை பாதுகாக்கணும், அதுதான் நம்ம மேல வந்து கடமை தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா இவனை போல இன்னும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நூறு பேர் வரதான் செய்வான். இன்னும் இருந்துட்டு தான் இருக்கான். இந்த மதுரையில பாருங்க, இந்த ஜஸ்டின் ஒருத்தன் சினிமா பாடலா பாடி என்ன பண்றான், சபையில ஆராதனை நடத்துறான். அது வந்து நம்ம ஆலயம் சொல்ல முடியாது, அது ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கிற இடம். அங்கேயும் பாருங்க, பொம்பளையில போய் என்ன பண்றா, ஓகேங்க எல்லாமே என்ன பண்றா, முக்காடை போட்டு என்ன பண்றா, உட்காந்து விசில் அடிக்கா கை தட்டுறா. அப்போ கேட்டுக்கு போகிற வாசல் வந்து விசாலமா இருக்கு. அங்க வந்து என்ன பண்ணும், அநேகர் செல்வார் இருக்கு, அநேகர் போயிட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் ஜீவனுக்கு போகிற வழி வந்து என்ன பண்ணுது, இடுக்கமா இருக்கு. அதில் பிள்ளை ரொம்ப சிலர்னு சொல்லிருக்கு. இந்த சிலர் அப்படிங்கிற லிஸ்ட்ல நாமும் நமது பிள்ளைகளும் செல்ல வேண்டும் என்றால் இது போன்ற சில்லா காசுகளை சமுதாயத்தில் சொல்லி நமது பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டியது நமது கடமை. தாமதமானாலும் சட்டமானது தற்பொழுதுதான் சுழன்று சாட்டை எடுத்து அடிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஒருவேளை சட்டத்தின் முன்பு தப்பினாலும் கர்த்தரின் கணக்கு முன்பு ஜான் ஜெபராஜ் மட்டுமல்ல, ஆண்டவரின் பெயரை சொல்லி அநியாயம் செய்கின்ற எவரும் தப்ப முடியாது. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.